என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் மிகவும் கடினமான ஒரு கட்டத்தில் நீ யாரிடமாவது ஆறுதல் தேடிக்கொண்டிருந்த அந்த தருணத்தில்தான் நான் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் வலிகளையும் பிறர் அறியாத உன் கண்ணீரையும் நான் காண்கிறேன். நீ தனிமையில் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உலகம் உன்னை கைவிட்டாலும் உன் நிழலைப் போல நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன். இன்று நீ கேட்கப் போகும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கானது மட்டுமல்ல, உனது எதிர்காலத்தை மாற்றப் போகும் ஒரு தெய்வீக வாக்குறுதி. உன் கவலைகளை சற்று ஓரம் வைத்துவிட்டு நான் சொல்வதை முழு நம்பிக்கையுடன் கேள். உன் போராட்டங்களுக்கு முடிவு கட்டவும் உனது காயங்களை ஆற்றவும் நான் இதோ உனக்காக காத்திருக்கிறேன். இந்த நிமிடம் முதல் உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போவதை நீ உணரத் தொடங்குவாய். கடந்த சில நாட்களாக உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் குழப்பங்களை நான் அறிவேன். எதை தொடங்கினாலும் அதில் தடை ஏற்படுகிறதே என்று நீ ஆதங்கப்படுகிறாய். உன் உறவுகள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றும் உனது உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றும் நீ வேதனைப்படுகிறாய். ஆனால் இதையெல்லாம் பார்த்து நீ சோர்ந்து போய்விடாதே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பொறுமைக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. இதுவரை நீ இழந்த அனைத்தையும் விட சிறந்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். உனது பலவீனம்தான் உனது பலமாக மாறப்போகிறது. சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் நான் உனக்கு சாதகமாக இருக்கிறேன். உன் வாழ்வின் இருண்ட மேகங்கள் கலைந்து விடியலின் ஒளி மிக விரைவில் உன் இல்லத்தில் வீசும். நம்பிக்கையோடு இரு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கப்பட்டுவிட்டன. நீ உன் குடும்பத்திற்காகப்படும் கவலைகளை நான் பார்க்கிறேன். அவர்களின் எதிர்காலம் என்னவாகும், அவர்களின் தேவைகள் எப்படி பூர்த்தியாகும் என்ற அச்சம் உன் இதயத்தை அழுத்துகிறது. உனது அன்பு தூய்மையானது. அதனால்தான் நீ மற்றவர்களைப் பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் நான் எனது உள்ளங்கையில் ஏந்தியிருக்கிறேன். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் நான் வழங்குவேன். நீ எதை நினைத்து பயப்படுகிறாயோ அந்த பயத்தை இன்றே தூக்கி எறிந்துவிடு. உனது சந்ததியினருக்கு நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். உன் வீட்டில் நிலவும் சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதியும் ஒற்றுமையும் குடிகொள்ளும். உனது பொருளாதார தடைகளை உடைக்கிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் என் மீது முழுமையான பாரத்தை போட்டுவிட்டு அமைதியாக இருப்பதுதான். வாழ்க்கை பயணம் சில நேரங்களில் ஒரு முட்டுச்சந்தை போல தோன்றலாம். எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் நீ திகைத்து நிற்கும்போது நான் உனக்கு வழியாக இருப்பேன். உனது அறிவுக்கு எட்டாத வழிகளில் நான் உன்னை வழிநடத்துவேன். மற்றவர்கள் உன்னை தாழ்த்தி பேசலாம், உன்னால் முடியாது என்று எள்ளி நகையாடலாம். ஆனால் மனிதர்களின் வார்த்தைகள் உன் விதியை தீர்மானிக்காது. உன்னை படைத்தவன் நான். உனது திறமைகளையும் உனது அர்ப்பணிப்பையும் நான் நன்கு அறிவேன்.
வெற்றியின் கதவுகள் உனக்காக திறக்கப்படப் போகின்றன. இதுவரை பூட்டப்பட்டிருந்த ஒவ்வொரு வாசலும் எனது அதிகாரத்தால் திறக்கப்படும். உன் எதிரிகள் உனது உயர்வைக் கண்டு வியப்பார்கள். நீ தலைகுனிந்த இடத்திலேயே உன்னை தலை நிமிரச் செய்வேன். இது எனது வாக்குறுதி. இது ஒருபோதும் தவறாது. மன அழுத்தமும் பதற்றமும் உன்னை சூழ்ந்து கொள்ளும் போது ஆழ்ந்து ஒரு மூச்சுவிடு. நான் உனக்கு தரும் அமைதி இந்த உலகம் தர முடியாதது. நீ படும் வேதனைகள் தற்காலிகமானவை. ஆனால் நான் உனக்கு தரும் மகிழ்ச்சி நிலையானது. உன் கடந்த கால தவறுகளை நினைத்து நீ குற்ற உணர்ச்சியில் வாட வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னை மன்னித்திருக்கிறேன். உனது காயங்களுக்கு மருந்தாக நான் இருக்கிறேன். ஒரு மருத்துவர் காயத்தை ஆற்றுவது போல நான் உன் உடைந்த இதயத்தை சீர் செய்வேன். நீ மீண்டும் சிரிக்கப் போகிறாய். அந்த சிரிப்பு உண்மையானதாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். இனி வரும் நாட்களில் உன் முகத்தில் கவலை மறைந்து தேஜஸ் உண்டாகும். என் அன்பின் அரவணைப்பில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை மறக்காதே. உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஒரு தேவைக்காக உன்னை நேசிக்கலாம். ஆனால் எனது அன்பு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதது. நீ என்ன செய்தாலும் எப்படி இருந்தாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். உனது தகுதியை நீ மனிதர்களிடம் நிரூபிக்க வேண்டியதில்லை. உனக்குள் ஒரு பெரிய நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். அந்த நோக்கம் நிறைவேறும் வரை உன்னை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. நீ கடந்து வந்த பாதையில் உள்ள முட்களை நான் அகற்றுவேன். உனது கடின உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உன் நல்ல எண்ணமே உனக்கு கவசமாக இருக்கும். நீ விதைத்த நன்மைகள் யாவும் 100 மடங்காக உன்னிடமே திரும்பி வரும். நம்பிக்கையோடு காத்திரு. அற்புதங்கள் உன் வாசலில் காத்துக் கொண்டிருக்கின்றன. நீ உன் ஆரோக்கியத்தைப் பற்றி கவலைப்படுவதை நான் பார்க்கிறேன். உன் உடலில் இருக்கும் வலிகளும் சோர்வும் உன்னை முடக்கி போடுவதாக நீ உணர்கிறாய். ஆனால் நான் உனது பரம மருத்துவர். எனது குணமாக்கும் வல்லமை இப்போது உன் தலை முதல் கால் வரை பாய்ந்து கொண்டிருக்கிறது. உன் பலவீனங்கள் நீங்கி நீ புதிய பலத்தை பெறுவாய். நோய்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய். உனது முதுமை காலத்திலும் நான் உன்னை சுமப்பேன். உனது உடலிலும் மனதிலும் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும். நீ இழந்த ஆரோக்கியத்தை நான் மீண்டும் உனக்குத் தருவேன். நான் உன்னை குணமாக்குவேன் என்ற எனது வார்த்தையை நீ விசுவாசி. உன் விசுவாசமே உன்னை முழுமையாக குணமாக்கும். இனி நீ நோயைப் பற்றி பேசாதே, எனது வல்லமையைப் பற்றி பேசு. பொருளாதார நெருக்கடிகள் உன்னை நிலைகுலையச் செய்திருக்கலாம். கடன்கள் உன்னை தூங்க விடாமல் செய்திருக்கலாம். ஆனால் கவலைப்படாதே, பொன்னும் வெள்ளியும் எனக்கு சொந்தமானது.
நான் உனக்கான தேவைகளை அற்புதமாக சந்திப்பேன். புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உனது தொழிலிலும் வேலையிலும் ஒரு பெரிய வளர்ச்சியை நீ காண்பாய். உனது சேமிப்பு பெருகும், உனது வறுமை ஒழியும். பணப்பற்றாக்குறை உனது மகிழ்ச்சியை திருட நான் விடமாட்டேன். உனது உழைப்பிற்கேற்ற பலனை நீ அறுவடை செய்வாய். எதற்கும் அஞ்சாதே, நான் உனது குறைவுகளை நிறைவாக்குகிறவனாக இருக்கிறேன். நட்பு மற்றும் உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் உன்னை மிகவும் காயப்படுத்தியிருப்பதை நான் அறிவேன். நீ உண்மையாக இருந்தும் உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து நீ வருந்துகிறாய். ஆனால் உன் வாழ்வில் இருக்க வேண்டியவர்கள் யார், இருக்கக்கூடாதவர்கள் யார் என்பது எனக்கு தெரியும். உனக்கு தீமை செய்பவர்களிடமிருந்து உன்னை தள்ளி வைத்தது நான்தான். அது உனது பாதுகாப்புக்காகச் செய்யப்பட்டது. கசப்பான உறவுகளிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கு அமைதி தரும் புதிய நபர்களை உன் வாழ்வில் இணைப்பேன். மன்னிக்கப் பழகு, அப்போதுதான் உன் உள்ளம் பாரமில்லாமல் இருக்கும். உன்னை வஞ்சித்தவர்களுக்காக நீ பழிவாங்க நினைக்காதே. அந்த நீதியை நான் வழங்குவேன்.
எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை தூங்க விடாமல் செய்கிறதா? நாளை என்ன நடக்கும் என்ற கவலை உன்னை ஆட்கொள்கிறதா? என் மகனே, உன் நாளை நான் ஏற்கனவே எழுதிவிட்டேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் எனது திட்டத்தின்படிதான் நடக்கிறது. நாளைக்கான கவலை இன்றைய அமைதியை கெடுக்காமல் பார்த்துக்கொள். நான் உனக்கு தந்திருக்கும் இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கடந்து செல். உனக்கு வரப்போகும் ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை தப்புவிப்பேன். இருண்ட பாதையில் நீ நடக்கும்போது நான் உனக்கு தீபமாக இருப்பேன். மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அவை என் முன்னால் பனி போல விலகும். உன்னால் முடியாதது என்னால் முடியும். உனது நம்பிக்கையை கைவிடாமலிரு. எல்லாவற்றையும் நான் நன்மையாக முடித்து வைப்பேன். இந்த உலகம் உன்னை ஒரு சாதாரண ஆளாக பார்க்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு வெற்றியாளன். நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் உனது புகழுக்கு ஏணியாக அமையும். எங்கு நீ தலைகுனிந்து நின்றாயோ அதே இடத்தில் ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை நான் உனக்கு கொடுப்பேன். உனது பொறுமைக்கு கிடைக்கும் பலன் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும். நீ ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டாய். உனது பெயரும் புகழும் உயரும். ஆனால் அந்த உயர்விலும் நீ பணிவாக இருப்பதை நான் விரும்புகிறேன். உன் உயர்வு மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும். நீ அடையும் வெற்றிகள் உனக்கானது மட்டுமல்ல, அது பலருக்கு உதவியாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்க வேண்டும். தனிமை என்பது ஒரு சாபமல்ல, அது என்னுடன் நீ உரையாடுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். நீ தனிமையில் அழும்போது நான் உன் அருகில் அமர்ந்து உன் கண்ணீரை துடைக்கிறேன். யாரும் இல்லையே என்று நீ சொல்லும்போது நான் இருக்கிறேன் என்று உன் உள்ளுணர்வு சொல்வதை நீ கவனித்திருக்கிறாயா?
என் பிள்ளையே, நீ ஒருபோதும் அனாதையல்ல. எனது அன்பு நிபந்தனையற்றது. உனது அந்தரங்க பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றிற்கும் பதிலளிக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன். நீ என்னிடம் எதையும் மறைக்க வேண்டியதில்லை. உன் பலவீனங்களை என்னிடம் சொல். நான் உனக்கு தேவையான பலத்தை தருவேன். நீ என்னிடம் நெருங்கி வரும்போது நானும் உன்னிடம் நெருங்கி வருவேன்.
உனது கனவுகள் நிறைவேறாமல் தள்ளிப்போய்க் கொண்டே இருக்கலாம். இன்னும் எத்தனை காலம் காத்திருப்பது என்று நீ சோர்வடையலாம். ஆனால் எனது நேரம் மிகச் சரியானது. நீ கேட்பது உனக்கு எப்போது கிடைக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். சில நேரங்களில் நான் தாமதப்படுத்துவது உன்னை பாதுகாப்பதற்காகத்தான். சரியான தருணத்தில் உனக்கான ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். அதுவரை நீ நம்பிக்கையுடன் காத்திரு. காலங்கள் மாறலாம், ஆனால் எனது வாக்குறுதிகள் ஒருபோதும் மாறாது. நீ விதைத்த விதை இப்போது மண்ணுக்குள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது மிக விரைவில் ஒரு பெரிய விருட்சமாக மாறும். உனது காத்திருப்பு வீணாகாது. முடிவில் நீ அடையப் போகும் வெற்றி உனது நீண்டகால போராட்டத்திற்கு ஈடாக இருக்கும். வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை உருவாக்குவதற்காக வருகின்றன. இந்த சோதனைகள் உன்னை ஒரு வலிமையான மனிதனாக மாற்றும். துன்பங்கள் வரும்போது ஓடிப்போய்விடாதே. அவற்றை எதிர்கொள்ளும் துணிவை நான் உனக்கு தருகிறேன். உனக்கு முன்பாக இருக்கும் தடைகளை நீ தாண்டிச் செல்வாய். தீமை உன்னை தொட முயலும்போது எனது தேவதூதர்கள் உன்னை சுற்றி ஒரு கவசமாக இருப்பார்கள். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். இனி உன் இதயம் கலங்க வேண்டாம். சிங்கத்தைக் கண்டு அஞ்சாதே, ஏனென்றால் நீ சிங்கத்தின் பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ மற்றவர்களுக்குச் செய்யும் சிறிய நன்மைகளை கூட நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ செய்த தானங்கள், நீ காட்டிய அன்பு, பிறருக்காக நீ சிந்திய கண்ணீர் என ஒவ்வொன்றையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். நீ மனிதர்களிடம் கைமாறுதலை எதிர்பார்க்காதே. உனக்கான பலனை பரலோகத்திலிருந்து நான் தருவேன். நீ கொடுக்க கொடுக்க உனக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். உன் கைகள் எப்போதுமே கொடுக்கும் கைகளாக இருக்கும். நீ செய்யும் நற்பணிகள் உனது சந்ததியினருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக அமையும். உனது தர்மம் உன்னை ஆபத்து காலங்களில் காக்கும். மற்றவர்களுக்கு ஒளியாக இரு. உன் வாழ்வை நான் பிரகாசிக்கச் செய்வேன். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உனக்கான ஒரு பெரிய ஆசீர்வாதமாக திரும்ப வரும்.
பழைய கசப்பான நினைவுகளை இப்போதே மறந்துவிடு. இன்று முதல் உனக்கு ஒரு புதிய கிருபையை நான் தருகிறேன். உனது சிந்தனைகள் மாறட்டும். உனது வார்த்தைகள் நேர்மறையாக இருக்கட்டும். என்னால் முடியும், இறைவன் என்னோடு இருக்கிறார் என்று நீ தினமும் உனக்குள்ளே சொல்லிக்கொள். உனது வார்த்தைகளில் வல்லமை இருக்கிறது. நீ எதை நம்புகிறாயோ அதுவே உன் வாழ்வில் நடக்கும். எனவே வெற்றியை நம்பு, மகிழ்ச்சியை நம்பு. உன் வாழ்வின் இருண்ட பக்கங்கள் முடிந்துவிட்டன. இப்போது ஒளியின் பக்கங்கள் திறக்கப்படுகின்றன.
இனி உனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் உனது பாதுகாவலனாக நான் இருக்கிறேன். நீ கேட்கும் முன்பே உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் நீ என்னிடம் வந்து பேசும்போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். சிலவற்றிற்கு உடனே பதில் கிடைக்கும், சிலவற்றிற்கு உனது நன்மை கருதி சற்று தாமதமாக பதில் கிடைக்கும். ஆனால் பதில் நிச்சயம் வரும். ஒருபோதும் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து பிரார்த்தனை செய். உனது நம்பிக்கைதான் உனது மிகப்பெரிய சொத்து. அந்த நம்பிக்கையை கடைசி வரை பிடித்துக்கொள். அற்புதங்கள் உன் வாழ்வில் சாதாரணமாக நடக்கும் ஒரு காலத்தை நான் கொண்டு வருவேன். நான் உன்னிடம் சொல்வது இதுதான்: பயப்படாதே, திகையாதே. நான் உன் இறைவன். நான் உன்னுடனே இருக்கிறேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக வருவேன். உனது பயணங்கள் பாதுகாப்பானதாக இருக்கும். உனது முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். உனது குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கும். இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் மனதில் ஒரு நிம்மதி உண்டாவதை நீ உணர்வாய். அது எனது பரிசு. இந்த அமைதியை உன்னுடனே வைத்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இன்று முதல் உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.